வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை வேத தர்ம சாஸ்திரத்தில் பிராமணனாக பிராமண வர்ணத்தைச் சார்ந்த பிராமணனாகப்பட்டவன் அனைவருக்கும் எப்படியெல்லாம் தினந்தோறும் சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதன் பிரகாரம் பிராமண தத்துவத்தை தினந்தோறும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் தட்சிணாயன புண்ணியகாலம், ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தை பற்றி நமது சேனலில் ஒரு வீடியோ இன்றைய தினத்தில் போட்ட அந்த வீடியோவை அனைவரும் அவசியம் பாருங்கோ. இன்றைய தினம் தட்சிணாயன புண்ணியகால நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு செவ்வாய்க்கிழமை என்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதோ, மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது தசம்யாம் தசமி திதி முப்பத்தி ஓரு நாழிகை இருபத்தி ஐந்து வினாடி. மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதியானது. இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைய தினம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்தவர் அனைவரும் சூரிய வம்சாவிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ இந்த ஆனி மாதம் சுக்லபக்ஷ தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்று செய்யக்கூடாது. இதுதான் சூன்ய திதினா. மொத்தத்தில் சூன்ய திதி அப்படின்னாலே அன்றைய தினம் பித்ருகர்மாக்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சாந்திரமான அதாவது சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் தசமி சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நீ தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகிய பித்திருக்கர்மாக்களை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். என்ன இது சூன்ய திதின்னு சொல்கிறேன்? சாந்திரமானக்காரர்களுக்கு சூன்ய திதி என்பது ஒன்றுமே கிடையாது. அதிதி திதி மட்டும் உண்டு.
ஏன்னா சாந்திரமானக்காரர்களுக்கு ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுநாள் மறுமாதமானது பிறந்துவிடும். அதனால தான் இவாளுக்கு வந்து அந்த சூன்ய திதி அப்படிங்கிறது கணக்கில் வராது. அதை தெரிஞ்சுங்கோ. இன்றைய வாசனமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம். விசாகா நட்சத்திரம் நாற்பத்தி ஏழு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி, பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அவரவர்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே தங்களது பிறந்த நாளை தாங்கள் அனைவரும் கொண்டாடினீர்களே ஆனால் அபரிவிதமான சுப பலன்களை அனைவரும் அனுபவிப்பீர்கள். ஆனால் அதே சமயம் தாங்கள் அனைவரும் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலையும் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை முப்பது வினாடி வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கடகரவி முப்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி ஏழு வினாடிக்கு, அதாவது மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முப்பது வினாடிக்கு தட்சிணாயன புண்ணியகாலம். சூரிய சாவர்ணி மனு. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பது வினாடி முதல் பத்து மணி முப்பது வினாடி வரை, பத்து மணி முப்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது வினாடி முதல் ஒரு மணி முப்பது வினா நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம் மற்றும் தட்சிணாயன புண்ணியகாலமாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் முப்பது பிற்பகல் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முப்பது முப்பத்தி மூணு வினாடி முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி முதல் புதன்கிழமையன்று காலை ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.